தளவாய் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்க்கூடல் விழா உலகத் திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள தளவாய் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்க்கூடல் விழா பள்ளியின் தமிழாசிரியர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்று விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
இந்த விழாவை பொறுத்தளவிலே தமிழ்க்கூடல், தமிழ்க்கூடல் என்று இந்த தலைப்பை நான் பார்த்தபோது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லை, தளவாயில கூட தமிழ்க்கூடலை நடத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றலுள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற அந்த பெருமை எனக்கு ஏற்பட்டது. இந்த பள்ளியிலே கடந்த ஆண்டு இதனுடைய ரிசல்ட் என்ன என்று நான், தேர்வு முடிவு என்ன என்று நான் இப்பொழுது வந்தவுடனேயே கேட்டேன். அதில் சொன்னார்கள், 12ஆம் வகுப்பிலே 100% இந்த பள்ளி தேர்வு பெற்றிருக்கிறது என்பதை சொன்னார்கள். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய உந்துதல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆற்றல், இந்த திறமை இந்த கடைகோடியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கும் இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். அந்த அடிப்படையிலே நான் பாராட்டுவதற்கு, உங்களை பலமுறை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதில் பட்டதாரி ஆசிரியர் கலைச்செல்வன், ஆசிரியர் பயிற்றுனர் முருகேசன், உலக திருக்குறள் கூட்டமைப்பு துறை இயக்குனர் பசுமை தூண்டல் திட்டக்குடி தோழர் அறிவு, ஆசிரியர் வனிதா உள்ளிட்ட ஆசிரிய மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.